This message is not only for the students of Vishwaksenaa Education Institutions, Polivakkam, but I am recording this message and posting it in the social media so that any child, any student, any parent can benefit. To make it easily understood, I'll make it bilingual. ரெண்டு விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். Whether you are a student or anybody, if you want to produce a result, you need two things. ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு தேவை. ஒன்று கம்பீட்டன்சி. கம்பீட்டன்சினா திறமை. ஒரு கணக்கு பாடம் எடுக்கிறீங்க, அந்த கணக்கை சால்வ் பண்ணுறீங்க, அது கம்பீட்டன்சி. ஒரு செஸ் விளையாடுறீங்க, ஆப்பனண்ட்டை செக்மேட் பண்ணி நீங்கள் ஜெயிக்கிறீங்க, அது கம்பீட்டன்சி. ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்கள் வாசிக்கிறீங்க, அது கம்பீட்டன்சி. கேமரா எடுத்து வீடியோ எடுக்கிறீங்க, கம்பீட்டன்சி. இதெல்லாம் திறமைகள், ஸ்கில். அது கிரிக்கெட்டராக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், அட்வொகேட்டாக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், அந்த கம்பீட்டன்சி இல்லைன்னா உங்களால் ரிசல்ட் அச்சீவ் பண்ண முடியாது. இந்த மார்ச் மாதம் வந்தாச்சு, எக்ஸாம் எல்லாம் வரப்போகுது. ஏற்கனவே 10th and plus 2 students and 11th in matric are all facing the board exam. அவங்களுக்கு சில கம்பீட்டன்சிலாம் தேவை. அந்த கணக்கு பாடங்களையோ, சயின்ஸ் பாடங்களையோ, ஹிஸ்ட்ரியோ, ஜியாகிரஃபியோ தரோவாக அவங்க படிக்கணும். படித்து மனசில் ஏற்றிக்கணும். ஒரு கணக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க, நம்ம சால்வ் பண்ணிடுறோம், அப்போ புரிஞ்சு போச்சு. 2 + 2 4 தெரிஞ்சுட்டீங்க, 5 + 5 10ன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, 5 - 1 4 தெரிஞ்சுட்டீங்க, லா ஆஃப் மோஷன் தெரிஞ்சுட்டீங்க, படிச்சுட்டீங்க, எழுதிட்டீங்க. கன்சிஸ்டன்சினா தொடர்ந்து ஒரே வேலையை தினம் டிசிப்ளின்னாக செய்கிறது தான் கன்சிஸ்டன்சி. இது ரெண்டுதிலும் கன்ஃபியூஷன் வந்துடுது நிறைய பேருக்கு. நிறைய பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, சார் என் பையன் என் பொண்ணு நல்லா படிக்கிறா சார், வீட்டில் கரெக்டாக சொல்கிறா, எக்ஸாமில் போய் மறந்துடுறா. உங்களுக்கு கம்பீட்டன்ஸ் இருக்குது, புரிஞ்சுட்டீங்க, ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக படிக்கலை, தொடர்ச்சியாக படிக்கலை. இப்போ ஒருத்தருக்கு வெயிட் குறைக்கணும், டாக்டர் சொல்லிட்டாரு உனக்கு வெயிட் அதிகமாக இருக்குது, 90 கிலோ இருக்கே, 10 கிலோ உடனே குறைக்கணும், அடுத்து ஒரு வருஷத்துக்குள்ளே நீ குறைக்கணும் அப்படின்னா உடனே சீரியஸாக ஜிம்முக்கு போகிறாங்க. ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்க. ஆனால் தொடர்ந்து போகிறது கிடையாது. இன்றைக்கி போகிறாங்க, நாளைக்கு போகிறாங்க, அப்புறம் விட்டுறாங்க, அப்புறம் 10 நாள் கழிச்சு போகிறாங்க, அந்த வெயிட் அப்படியே தான் இருக்கும். அந்த கம்பீட்டன்ஸை சொல்லி கொடுத்தாச்சு, நீ ஜிம்முக்கு போகணும், இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணி, இந்த எக்ஸசைஸ் மிஷினில் நீ பண்ணியானா இந்த சதையெல்லாம் உனக்கு குறையும்னு சொல்கிறாங்க, கற்றுக்கிறாங்க, புரிஞ்சு போச்சு. ஆனால் தினம் போகணும். அதே மாதிரி தான் படிப்பு கூட. தினம் படிக்கிறீங்களா?
பேரண்ட்ஸ் வராங்க, பேரண்ட்ஸு விளையாட்டுத்தனமாக இருக்காங்க. சார், எயிட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டான் சார் பையன், நைன்த் வந்துட்டான் சார், செவன்த் வந்துட்டான் சார், சீரியஸ்னஸ்ஸே இல்லை சார். ஏன் சீரியஸ்னஸ் இல்லைன்னா அந்த டிசிப்ளினில் நீங்கள் வரல. ஃபார் எக்ஸாம்பிள், சிட் ஸ்ட்ரைட். நான் சிட் ஸ்ட்ரைட் சொல்கிறேன், உட்காடுறீங்க. You are competent to understand, but கன்சிஸ்டண்ட்டாக உட்காருறது கிடையாது. இந்த ஸ்பீச் கேட்கக்கூடிய நீங்கள் எல்லாரும் முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும். இன்னிலிருந்து தினம் கன்சிஸ்டண்ட்டாக நான் படிப்பேன். நான் தினம் காலையில் 5 மணிக்கு எழுந்துருவேன். இன்றைக்கி ஒரு நாளைக்கு, நாளைக்கு ஒரு நாளைக்கு, அப்புறம் 2 நாள் கழிச்சு, அப்புறம் 3 நாள் கழிச்சு இல்லை. No, every day, every day, every day. Parents, please explain this to your children, make them to sit. இந்த வார்த்தையை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. கம்பீட்டன்சி, கன்சிஸ்டன்சி. நான் ஒருத்தருக்கு நிறைய கம்பீட்டன்ட், நல்லா விளையாடுறத கற்றுன்ட்டார். கிரிக்கெட்லாம் நல்லா விளையாடுறாரு, செஸ் எல்லாம் நல்லா விளையாடுறாரு. அவர் ஐபிஎல்ல போய் விளையாட முடியுமா? முடியும். எப்போன்னா தினம் மழையோ வெயிலோ குளிரோ என்ன இருந்தாலும் காலையில் நெட் ப்ராக்டிஸ் போயிடணும், அந்த கோச்சிங் வகுப்புக்கு போயிடணும். அது இருந்தால் தான் முடியும். அதே மாதிரி தான் உங்களுக்கும். So parents, please explain to your children that they're all capable of scoring good marks, but they're not consistent. So உங்களுடைய லைஃப் ஸ்டைலை நீங்கள் மாற்றிக்காத வரையில் என்னதான் சொன்னாலும் மார்க் வராது. தினம் காலையில் 5 மணிக்கு, அடுத்த 21 நாள் தினம் 5 மணிக்கு எழுந்து பாருங்க. தினம் சாயந்தரம் 6லேருந்து 8:30 வரையில் உடம்பே அசையாமல் உட்காந்து படித்து பாருங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பக்கூடாது. 21 நாள் கன்சிஸ்டண்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அங்கே போகிறது, அங்கே யாரோ போகிறாங்க, இங்கே யாரோ போகிறாங்க, ஆன்னு பார்க்குறீங்க, டிவி சத்தம் வருது ஆன்னு பார்க்குறீங்க. No, that means you not consistent. So ஒரே ஒரு டூல், இந்த டூல் கன்சிஸ்டன்சி அண்ட் கம்பீட்டன்ஸே ஸ்கூலில் சொல்லி கொடுத்துட்றாங்க. ஷட்டில் காக் விளையாட போகிறீங்களா, அங்கே கம்பீட்டன்சி சொல்லி கொடுத்துட்றாங்க. அந்த எப்படி சர்வ் பண்ணணும், எப்படி ரிட்டர்ன் பண்ணணும், எப்படி ஹிட் பண்ணணும், எப்படி ஸ்மாஷ் பண்ணணும், எல்லாம் சொல்லி கொடுத்துட்றாங்க. இடியே விழுந்தா கூட கண்ணு இந்த இது விட்டு அந்த பக்கம் தான் போகக்கூடாது. So this is the secret. அப்படி இல்லைன்னா நீ என்னதான் ஆசைப்பட்டாலும் அந்த எக்ஸ்பர்டீஸ் வரவே முடியாது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு we are all living in age of experts, expert, world class experts. இப்போ உங்களாட்டுமே ஒரு ஸ்டூடெண்ட் எயித்து படிச்சுட்டு இருப்பார் சிங்கப்பூரில், ஜப்பானில், அமெரிக்காவில், இங்கிலாந்தில், ஆஸ்திரேலியாவில், நியூசிலாந்தில். ஏன்னா school is the same, mathematics the same wherever you go, science are the same, social science the same, history the same, statistics, mathematics, you name it, எல்லாம் ஐடென்டிக்கல். அப்போ இங்கே நீங்கள் எப்படி 10th 12th வரைக்கும் படிக்கிறீங்களோ அதே மாதிரி இங்கிலாந்தில், அதே மாதிரி அமெரிக்காவில், அதே மாதிரி ஜப்பானில் நீங்கள் எல்லாரும் ஒரு இடத்துல வருவீங்க. மல்டிநேஷ்னல் கம்பெனின்னு ஒரு வரும். அந்த மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வரும்போது நீ இந்தியாவில் படிச்சியா, சிங்கப்பூரில் படிச்சியா, அமெரிக்காவில் படிச்சியா கிடையாது. உனக்கு அந்த ஃபேக்ட்ஸ் தெரியுமா?
அது தெரியலன்னா you can not survive. So இந்த வீடியோவை நான் ஏற்றுறேன். Parents, please say this to all your children. The purpose of such messages is to train every parent. ஏன்னா இது ஒரு பெரிய புதிராகவே இருக்குது, நிறைய பேருக்கு புதிராகவே இருக்குது. ஏன் சார் என் பையன் படிக்க மாட்டேன்றான், ஏன் சார் என் பொண்ணு படிக்க மாட்டேன்றான்? இதுதான். இப்போ நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம். எதனா ஒரு போயம் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு மேத்ஸ் ப்ராப்ளம் எடுத்துக்கோங்க, ஒரு திருக்குறள் எடுத்துக்கோங்க. கன்சிஸ்டண்ட்டாக ஒரு தினம் 10 நிமிஷம் படிச்சுட்டே வாங்களேன். கன்சிஸ்டண்ட்டாக you will become an expert. எதுக்கு நான் எக்ஸ்பர்ட்டாக வரணும்? வேறு வழியே கிடையாது. இப்போல்லாம் எக்ஸ்பர்டிஸ் இல்லை, you will be losing a job. இன்றைக்கி பாருங்கள், அமெரிக்காவில் நிறைய பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அமெரிக்கா மாத்திரம் இல்லை, நிறைய பேர் கனடாலேயும் வந்தாங்க, பர்மாலேருந்து ஒரு காலத்தில் அகதிகள் வந்தாங்க, சிலோன்லேருந்து அகதிகள்லாம் வந்தாங்க. யாருக்கெல்லாம் கம்பீட்டன்ஸ் இருக்கோ அவங்கள எந்த நாட்டிலும் வெளில அனுப்ப மாட்டாங்க. So that is the message I want to give. My dear parent, this is for you to understand what I have said and then give example. தினம் ஒரு அரை மணி நேரம் உங்கள் குழந்தைகளை உட்காந்து பேசுங்க, புரிய வைங்க. அப்போ உங்களுக்கு டியூஷன் சென்டர் வேணாம், கோச்சிங் சென்டர் வேணாம், you will be able to do it. Okay, all the best. Thank you.